Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். புது வருஷம் எல்லாருக்கும் நல்ல வருஷமாக அமைய கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி வந்து ஒரு saree convert பண்ணி ஒரு எயிட் பீஸு அனார்கலி பண்ண போகிறேன். இதில் வந்து இது முந்தி, அதாவது முந்தி வந்து ஒரு கலரும் saree ஒரு கலரும் இருந்துச்சுன்னா, ரொம்ப அடிக்காமல் இருந்ததுன்னா இந்த கலரை வச்சு நம்ம லைட்டாக டிசைன் பண்ணலாம். பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். அதான் சேம் கலரை விட ஒரு லைட்டாக அதுக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி ஒரு சின்ன கலர் மிக்ஸ் பண்ணும்போது நல்லாயிருக்கும். அதனால் நான் இதில் லைட்டாக தான் டிசைன் பண்ணியிருக்கேன், ரொம்ப ஹெவி டிசைன்லாம் கிடையாது. அதில் சைடில் பார்டர்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோன்னா கீழே அட்டாச் பண்ணும்போது நல்லாயிருக்கும். அது மாதிரி பார்ட்ரு கட் பண்ணும்போது ஒரு ஆஃப் இன்ச்சு கிளாத்து மேலே வந்து அட்டாச் பண்ணுறதுக்கு விட்டுட்டு தான் நம்ம கட் பண்ணணும். இது வந்து டாப் போர்ஷன் தனியாக, கீழே பாட்டம் போர்ஷன் தனியாக தான் நான் கட் பண்ணுறேன். அவங்களுக்கு வந்து லெவன் பாயிண்ட் ஃபைவ் ப்ளஸ் ஒன்று, ஹைட்டு வந்து ஃபிஃப்டீன், மேலே ஒரு ஆஃபு கீழே ஒரு ஆஃபு. அந்த சின்ன பார்ட்ரு வர்றதை வந்து ஃப்ரண்ட்டுக்கு வர்ற மாதிரி நான் பிளான் பண்ணியிருக்கேன். லைனிங்லேயும் அதே மாதிரி நம்ம chest size plus stitching size ரெண்டையும் நம்ம மார்க் பண்ணிக்கணும். பன்னெண்டு பன்னெண்டரை இன்ச்சு கிட்ட அவங்களுக்கு பண்ணியிருக்கேன். ஃபார்ட்டி ஒன்று செஸ்ட்டு சைஸு அவங்களுக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா டென் பாயிண்ட் ஃபைவு ப்ளஸ் ஒன்று இல்லை eleven point five plus one அது மாதிரி நீங்கள் மெஷர்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃபார்ட்டி டு ஃபார்ட்டி ஃபார்ட்டிலேருந்து ஃபார்ட்டி டூ இருக்கிறவங்களுக்கு இந்த சைஸு கரெக்டாக இருக்கும். டென் பாயிண்ட் ஃபைவ் ப்ளஸ் ஒன்று, eleven point five plus one அது மாதிரி. நெக்கு வந்து ரெண்டரை, இறக்கம் வந்து ஆறு வச்சுருக்கேன். பேக் நெக்கு நாலு வச்சுருக்கேன். சிம்பிளான நெக்கு தான், ரவுண்ட் நெக்கு. ஆறரை இன்ச்சு வந்து கழுத்து ஆம்கோல், ஒன்றரை இன்ச்சு ஆம் கவ் வரைஞ்சிக்கிறேன். இதில் லைட்டாக கவ் பண்ணால் போதும். ஃப்ரண்ட்டு பேக்கும் நான் கவ் பண்ணணும். ஃப்ரண்ட்டில் வந்து அது மேலே ஆஃபு கீழே ஆஃபு, சென்ட்ரு வந்து ஹைட்டு பதினஞ்சு. அதை கரெக்டாக கட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு சைடு ஒரு இன்ச்சு வந்து நான் லைட்டாக கவ் பண்ணிக்கிறேன். அப்படி பண்ணும்போது நல்லா ஷேப்பாக வரும். ஒரு இன்ச்சு வந்து நம்ம நம்ம ஸ்டிச்சிங் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல ஒரு நாச்சஸ்ஸு நான் வந்து ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டோட ஆமும் நான் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி ஃப்ரண்ட்டு பேக்குன்னு மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஒரு இன்ச்சு நம்ம அங்கே ஸ்டிச்சிங் கொடுத்துருந்தோம் இல்லையா, அந்த இடத்துட்ட ஒரு நாச்சு. பேக் சைடை எட்டை எடுத்துகிட்டு நம்ம ஃப்ரண்ட் சைடு வந்து ஆம் கவ்வு ஒரு ஹாஃப் இன்ச்சு குடஞ்சி கட் பண்ண போகிறோம். அப்படி பண்ணும்போது நமக்கு வந்து சுடிதார் அந்த வேர் பண்ணுறப்போ பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். சின்ன பசங்கன்னா நம்ம ஃப்ரண்ட்டு பேக்கு குடைய தேவையில்ல.
Top போர்ஷனுக்கு வந்து நான் பீஸ் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஏன்னா சின்ன பார்டராக இருக்கு இல்லையா, அது ஃப்ரண்ட்டில் வந்து லைட்டாக ஹிப்புக்கு வர மாதிரி பிளான் பண்ணி பண்ணியிருக்கேன். இது ஃப்ரண்ட்டோடது சுற்றி நம்ம ஸ்டிச்சஸ் போட்டுக்க வேண்டியதான். நெக்கு அதுக்கப்புறம் தான் நம்ம திருப்ப போகிறோம். அப்படியே திருப்புற மாதிரி இருந்ததுன்னா தான் கொஞ்சம் இது இது வந்து அப்படியே நீங்கள் ட்ரேஸ் பண்ணி ரைட் சைடு வச்சு அப்படியே நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்க வேண்டியதுதான். நான் பார்டரெல்லாம் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிக்கிறேன். பார்ட்ரு வந்து எவ்வளோ அளவு இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டு கீழே பாட்டம் ஹைட்டு வந்து நம்ம அவங்க டோட்டல் ஹைட்டு பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி சிக்ஸ் வந்து டோட்டல் ஹைட்டு இருக்குது. அதில் டாப்பில் பதினஞ்சு போயிடுச்சுன்னா முப்பத்தொரு இன்ச்சு, முப்பத்தொரு இன்ச்சில் ரெண்டரை இன்ச்சு பார்ட்ரு இருக்குது. அதனால் நமக்கு இருபத்தெட்டரை இன்ச்சு வந்து அந்த நடு பகுதியில் இருக்கிறது நமக்கு தேவைப்படுது. நான் வந்து ஒரு ஆஃப் இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு அப்புறம் கீழே ஒரு ஆஃப் இன்ச்சு ஸ்டிச்சிங்கோடு சேர்த்து இருபத்தொம்பதரை இன்ச்சு எடுத்திருக்கேன். இந்த சைடு வந்து நாலு ஃபோல்ட் பண்ணி இருபத்தி ரெண்டு இன்ச்சு இருக்குது. அதாவது ஒரு ஃபோல்டிங் கிடையாது, நாலு ஃபோல்டிங். ஒரு சைடு ஏன் நான் நிற்கிற சைடு வந்து க்ளோ க்ளோஸ் சைடு, அந்த சைடு ஓப்பன் சைடு, அதோடு சேர்த்து இருபத்தி ரெண்டு இன்ச்சு வந்து இந்த அகலம் எடுத்திருக்கேன். நீளம் வந்து இருபத்தொம்பதரை இன்ச்சு எடுத்திருக்கிறேன். அதில் எக்ஸ்ட்ரா இருக்கிற சைடில் இருக்கிறது எல்லாத்தையுமே கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம வந்து நாலு ஃபோல்டு அந்த சைடு ஓப்பன் இருக்குது பாருங்கள், அப்படியே எயிட் ஃபோல்டாக பண்ணி மேலே ஒரு மூணு இன்ச்சு கீழே ஒரு மூணு இன்ச்சு மார்க் பண்ணி நீங்கள் அப்படியே ஸ்ட்ரைட்டாக லைன் போட்டு கட் பண்ணி எடுக்க வேண்டியது தான். ரொம்ப சிம்பிளான மெத்தடு. சாரியாக இருந்துச்சுன்னா நம்ம இந்த மாதிரி நிறைய கிளாத்து எடுக்கும்போது நமக்கு வந்து ஒரு ஓரளவுக்கு கட்டுப்படி ஆகும். கிளாத்தாக வாங்கும்போது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நாலரை மீட்ருக்கிட்ட நாலு நாலரை மீட்டருக்கிட்ட அடி வாங்கிடும். இப்போ வந்து சென்டராக கட் பண்ணி தனியாக பீஸ் பீஸாக எடுத்துக்கணும். மேல் ஃப்ரண்ட்டில் நாலு பீஸு, பேக்கில் நாலு பீஸு, ஒரு சைடு மட்டும் ஓப்பன் இருக்கும், அதை நம்ம க்ளோஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணணும். ரொம்ப சிம்பிளான மெத்தடு. பார்க்குறதுக்கு வந்து அம்பர்லா சில பேருக்கு விரும்ப மாட்டாங்க, அதாவது ரொம்ப அகட்டிகிட்டு இருக்கும். இல்லைன்னா வந்து சில பேர் வந்து பறக்கும். அம்பர்லா மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நல்ல அம்பர்லா போட்டோம்னா பறக்கும், லைட்டாக தூக்கும். ஆனால் இது மாதிரி நீங்கள் பீஸ் போடும்போது அது வந்து வேர் பண்ணும்போது நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அம்பர்லா போடலாம் நல்லாயிருக்கும், இருந்தாலும் இது மாதிரி நம்ம ஒரு அடுத்தடுத்த டிஃப்ரெண்ட் டைப்பு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி போடும்போது நல்லாயிருக்கும். அதில் வந்து நீங்கள் ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு அப்படியே ஸ்டிச் பண்ணி எல்லா பீஸையும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்க வேண்டியது தான். ரொம்ப சிம்பிளான மெத்தடு. இதில் ஹிப்பு வந்து அவங்களுக்கு இருபது, அதாவது ஃப்ரண்ட்டு இருபது நாற்பது தான் வருது. நீங்கள் கொஞ்சம் ஹிப்பு அதிகமாக இருக்கிறவங்களா இருந்ததுன்னா நீங்கள் ஒரு நாலு நாலரை வந்து அந்த மார்க் பண்ணிக்கலாம். மூணு மூணுன்னு வச்சோம் இல்லையா, அதில் நாலு நாலுன்னு வச்சுக்கலாம், இல்லை நாலரை வச்சுக்கலாம். கொஞ்சம் ஹிப்பு கம்மியாக இருக்கிறவங்கன்னா ரெண்டரை கூட வச்சுக்கலாம். சின்ன பசங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இது பண்ணிக்கலாம். கீழே வந்து லைனிங் கொடுக்கறதுக்காக நான் தன்னோட ஹைட்டு வந்து ஒரு இருபத்தாறு இன்ச்சுக்கிட்ட நான் எடுத்திருக்கேன். அதை வந்து தனியாக பீஸாக கட் பண்ணி எடுத்துட்டேன். அதை வந்து கடைசியாக ஸ்டிச் பண்ணும்போது தான் பண்ணுவேன். ஸ்லீவோட ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா எட்டரை இன்ச்சு, ஒரு ஆஃப் இன்ச்சு வந்து மேலே நம்ம ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணிக்கிறது. மொத்தமாக அவங்களுக்கு எட்டரை இன்ச்சு வந்து வருது. அதில் வந்து நாலு ஃபோல்டு, அதாவது நாலு பீஸ் அந்த பக்கம், ரெண்டு பீஸு இந்த பக்கம். பேக் சைடு போர்ஷன் எடுத்து வச்சு நம்ம கட் கொடுத்துருந்தோம் இல்லையா, அதை எடுத்து மார்க் எடுத்து மார்க் பண்ணி வச்சிட வேண்டியது தான். ஸ்லீவோட சுற்றளவு வந்து அவங்களுக்கு பன்னெண்டரை இருக்குது. நான் ஆறரை இன்ச்சு நான் வந்து அவங்களுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் லூஸாகவே வச்சு பண்ணியிருக்கேன். ஒரு இன்ச்சு வந்து ஸ்டிச்சிங்க்காக விட்டுட்டு லைட்டாக கர்வ் கொடுத்து கட் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் ஆமும் நான் குடஞ்சி தான் கட் பண்ணுறேன். ஏன்னா நம்ம ட்ரெஸ்ஸில் குடஞ்சிருக்கோம் இல்லையா, அதனால் ஒரு ஆஃப் இன்ச்சு குடஞ்சிட்டு அந்த இடத்துட்ட ஒரு நாச்சஸ் போட்டிருக்கேன். ஸ்லீவ் ரெடி ஆகிடுச்சி. இப்போ இதில் வந்து நான் ஃபுல்லாக பண்ணலை, பேலன்ஸ் இருக்கிற கிளாத்தில் ஒரு சுடிதார் ஒன்று ஸ்டிச் பண்ண வேண்டியதாக இருக்கிறனால இதில் வந்து பார்டர் மட்டும் நான் எடுத்துக்கிறேன். இந்த போர்ஷன் ஃபுல்லாகவே வந்து சுடிதாருக்கு வந்துடும். இது வந்து டாப் போர்ஷனுக்காக டிசைனுக்காக நான் எடுத்திருக்கேன். இது சென்டர் பீஸில் நம்ம ஸ்டிச் பண்ணி பண்ண போகிறோம். இது பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். ஸ்டிச் பண்ணி முடிக்கும்போது நீங்களே பார்த்துட்டு சொல்லுங்கள். சுற்றி வந்து ஸ்டிச்சஸ் போட்டுக்கணும். அதாவது இது நம்ம திருப்ப தேவையில்ல, அப்படியே வச்சுட்டு கீழே வந்து ரைட் சைடு இருக்கும், மேலே வந்து ராங் சைடு, அதுக்கு மேலே கிளாத்தை வச்சுட்டு அப்படியே சுற்றி நம்ம ஸ்டிச்சஸ் போட்டுட்டு கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். இது இந்த மாதிரி நம்ம சாரியில் வந்து ஃப்ளீட்டட்லேயும் யூஸ் பண்ணலாம். ஃப்ளீட்டட் வந்து கொஞ்சம் குண்டாக இருக்கிறவங்களுக்கு ஃப்ளீட் வச்சு ஸ்டிச் பண்ணும்போது கொஞ்சம் புஷ்ஷுன்னு தெரியும். இது மாதிரி நம்ம கட் பண்ணிவிட்டு பீஸ் போட்டு கட் பண்ணி நம்ம அனார்கலி அம்பர்லா டைப்பில் நம்ம வந்து பண்ணும்போது பார்க்குறதுக்கு நல்லாவும் இருக்கும், அவங்களுக்கும் வந்து வேர் பண்ணுறதுக்கு சங்கட்டமாக இல்லாமல் இருக்கும். அதனால தான் இந்த மெத்தடை நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இந்த மெத்தடு உங்களுக்கு வந்து ஓகேனா இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து ஃப்ரண்ட்டு நெக்கு கட் பண்ண போகிறேன். சிக்ஸ் இன்ச்சு ரவுண்ட் நெக்கு தான். ரவுண்ட் நெக் கட் பண்ணி கிராஸ் பீஸ் வச்சு அப்படியே ஸ்டிச் பண்ணி திருப்ப போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து நம்ம டிசைன் பண்ணோம் இல்லையா, அது பண்ணணும். இதனுடைய சென்ட்ரு மார்க் பண்ணி, ஏன்னா சென்ட்ரு வந்து கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு பண்ணும்போது தான் நமக்கு டிசைன் வந்து எந்த இடத்துலையும் மாறாது. எவ்வளோ ஹைட்டு தேவைன்றதை நம்ம பார்த்துக்கணும். கீழே ஒரு பார்டர் இருக்கு இல்லையா, அந்த பார்டர் வந்து மறையவும் கூடாது. மேலே வந்து நம்ம இந்த டிசைனும் பண்ணிக்கணும். இதில் நெக்கில் வந்து நம்ம லைனிங்கோட கட் பண்ணியிருந்தோம்ல, அந்த பீஸ் வந்து கொஞ்சம் திக் திக்காக இருக்கும். அதுலேயும் வந்து அந்த முக்கோணமாக நம்ம சட்டி ஸ்டிச் போட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்க வேண்டியது தான். இந்த மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிசைனு ரொம்ப அழகாக இருக்கும். உங்களுக்கு ஹெவி டிசைன் பிடிக்காதவங்க கூட இந்த டிசைன் போட்டிங்கன்னா பக்காவாக சூப்பராக இருக்கும். நான் வந்து ஸ்டி பொறுமையாக தான் ஸ்டிச் பண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஃபாஸ்ட்டாக அடிச்சுலாம் விடலை. பொறுமையாக வந்து இந்த நெக் போர்ஷன்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா நம்ம என்ன தான் ட்ரெஸ்ஸு வந்து இது பண்ணாலும் சரி, நெக்கு வந்து நம்ம அழகாக பண்ணால் தான் அந்த ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்கும். நான் வந்து உங்களுக்காக பொறுமையாக பண்ணியிருக்கேன். நாலு பீஸ் போதும், அதுக்கு மேலே வேண்டாம். சின்ன சின்னதாக வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா நமக்கு நிறைய பீஸ் தேவைப்படும். அந்த பார்ட்ரு மறையாமல் மார்க் பண்ணிவிட்டு எவ்வளோ அளவுக்கு தேவைப்படுதுன்னு பார்த்து அதை நம்ம ஃபோல்ட் பண்ணி அப்படியே ஸ்டிச் பண்ண போகிறோம். நெக்கு வந்து மேலே வச்சுட்டு கட் பண்ணிட்டு எடுக்க போகிறோம். அதனால் நம்ம வந்து இப்போது சரிசமமாக அழகாக கட் பண்ணணும்னு இல்லை, எந்த இடத்துக்கிட்ட தேவைன்றதை பார்த்துட்டு நம்ம அந்த முக்கோணத்தை வச்சு ஸ்டிச்சிங் போட்டு அதுக்கு மேலே இன்னொரு பார்டர் இருக்கு இல்லையா, அதை எடுத்து வச்சு நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். பொறுமையாகவே நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி சென்டரில் வச்சிங்கன்னா இது இந்த மாடல் எல்லாருக்குமே நல்லாயிருக்கும். அதாவது நம்ம ஏஜ் ஆகிடுச்சி, நம்ம ஃபார்ட்டி ஃபிஃப்டி அப்படிலாம் இல்லை, இது வந்து சிம்பிளாக பார்க்கவும் நல்லாவும் இருக்கும். யார் வேணாலும் இதை போட்டுக்கலாம், சின்ன பிள்ளைங்களும் போட்டுக்கலாம், பெரியவங்களும் போட்டுக்கலாம். இந்த மெத்தட் ரொம்ப ஈஸியாக இருக்கும். கீழே வந்து மடித்து ஸ்டிச் போட்டு அப்படியே எடுத்து வச்சு பின் பண்ணிவிட்டு நீங்கள் சுற்றி ஸ்டிச்சஸ் போட்டுக்க வேண்டியது தான். இந்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு என் சேனலில் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நிறையா ரெடிமேட் லெஹங்கா ஸ்டிச்சிங் போட்டிருந்தேன், அது சரியாக போகலை, ஏன்னு எனக்கு தெரியல. ஓ ஓகேன்னு பண்ண என்ன சொல்கிறதுன்னு, வீடியோஸ் வந்து நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன், ஆனால் சரி வர ரீச் ஆக மாட்டேங்குது. என்ன தேவைன்றதே எனக்கு தெரியல. எனக்கு வர்ற வீடியோஸ் தான் நான் கிளாத்தில் தான் நான் பண்ணுறேன். அதனால் எனக்கு வந்து அது மட்டும்தான் என்னுடைய இதுவாக இருக்குது. இதுக்குன்னு ஸ்பெஷலாக கிளாத் வாங்கி ஸ்டிச் பண்ணி போடுறது ச செட் ஆகாது. அதனால் வர்றதை நான் ஸ்டிச் பண்ணி போடுறதுனால எனக்கு வந்து வியூஸ் கொஞ்சம் கம்மியாயிட்டே அப்படியே டவுன் ஆகிடுது. சென்டர் எடுத்து நான் அஞ்சு இன்ச்சுக்கு வந்து டா டாட் பிடிச்சிருக்கேன். அதே மாதிரி பேக் சைடும் பிடிக்கணும். ஃப்ரண்ட் சைடு எப்படி டாட் பிடிச்சிங்களோ அதே மாதிரியே டாட் பண்ணணும். இது வந்து லைனிங் துணியில் வந்து நான் ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு வந்து கிராஸ் பீஸ் ரெடி பண்ணி ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணி அப்படியே நெக்கில் வச்சு திருப்ப போகிறேன். இதில் கேன்வாஸ் போடலை, இது ஏற்கனவே கொஞ்சம் க்ரிப்பான கிளாத்து. அப்புறம் இன்னும் கொஞ்சம் கேன்வாஸ் போட்டோன்னு வச்சுக்கோங்க, இன்னமும் மொட மொடன்னு ஆகிடும். அதனால் நான் வந்து லைனிங் வச்சு கிராஸ் பீஸ் வச்சு திருப்பிட்டேன். ரொம்ப ஈஸியான மெத்தடு இது. என் ஃப்ரண்ட் சைடு மட்டும் ஃபோல்ட் பண்ணி மேலே படிமான தையல் போட்டு நான் ஸ்டிச் பண்ணிட்டேன். சப்போஸ் உங்களுக்கு திரும்ப வரல அப்படின்னா நீங்கள் லைட்டாக சின்ன சின்ன நாச்சஸ் கொடுத்து திருப்புனீங்கன்னா அப்படியே பர்ஃபெக்டாக உங்களுக்கு திரும்பி வந்துடும். கையால் வச்சு சுரண்டி விட்டாலும் சரி உங்களுக்கு பர்ஃபெக்டாக அந்த லைன் வந்து வந்து நின்றுடும். கொஞ்சம் பிசுறு முன்னாடி வருது அப்படின்ற ஃபீல் வராது, கரெக்டாக வரும். இப்போ ஃப்ரண்ட் போர்ஷன் முடிஞ்சிருச்சு. இப்போ பேக் போர்ஷனு அதே மாதிரியே நெக் எடுத்துகிட்டு இது ஃபோர் ஹைட்டு அதையும் மார்க் பண்ணிட்டு அதையும் கட் பண்ணிவிட்டு கிராஸ் பீஸ் வச்சு நெக்கை வந்து ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணி நான் வந்து மேலே டாப்பு முடிச்சிட்டேன். பேக் சைடும் நம்ம அஞ்சு இன்ச்சுக்கு வந்து டாட் வந்து ஒரு ஆஃப் இன்ச்சுக்காக பிடிச்சிட்டு வந்துட்டேன். ப்ளவுஸ்லலாம் பிடிப்போம்ல பேக் சைடு, அதே மாதிரியே பிடிச்சிட்டு வந்து ஃபினிஷ் பண்ணணும்.
ரீசெண்டாக போட்ட வீடியோஸ் எல்லாம் கொஞ்சம் ரொம்ப டவுனாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும். வர கஸ்டமர் வந்து அந்தளவுக்கு ஹெவியாலாம் எதுவும் கேட்குறதில்ல. நம்ம இதுக்குன்னு தனியாக கிளாத் வாங்கி ஸ்டிச் பண்ணி பண்ணுற அளவுக்கும் இல்லை. அதனால் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஐடியாவே வரல. அதனால் ஏதாவது ஐடியா இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்ன பண்ணலாம், எது எப்படி வந்து ஏதாவது இப்போது இது மாதிரி ட்ரெஸ் தைக்கிறதுல ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது ஐடியா இருந்துச்சுன்னா கொஞ்சம் கமெண்ட் செக்ஷனில் யாராவது சொல்லிட்டு போங்க. எனக்கு வந்து ப்ளவுஸ் கட்டிங் போட்டு பார்த்துட்டேன், சுடிதாரு எல்லாமே போட்டேன், இருந்தாலும் கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது. ஓகே, பார்ப்போம் நெக்ஸ்ட் இயர் இந்த வருஷம் எப்படி நமக்கு போகுது, எப்படி க்ரோ ஆகுதுன்னு பார்ப்போம். ஓரளவுக்கு பரவாயில்ல, என்னோடய எஃபெக்ட் பண்ணியிருக்கேன். எவ்வளோ என்னால் கொடுக்க முடியுமோ அவ்வளோத்துக்கும் நான் கொடுத்துருக்கேன். ஃபேமிலியை பார்த்துட்டு இது பண்ணுறது கொஞ்சம் ரிஸ்க் ஆப்ஷன் தான். இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறதுக்குள்ளே என் பசங்க பத்து தடவை வந்து கதவை தட்டிடுச்சு. சுற்றி இருக்கிற சவுண்டு இதெல்லாமே மீறிட்டு நான் வந்து இதை வீடியோ ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். அது பெருசாக இருக்குது. இப்போ பாட்டம் போர்ஷனில் வந்து நம்ம அப்படியே எல்லாத்தையும் ஜாயின் எல்லா பீஸையும் ஜாயின் பண்ணிட வேண்டியது தான். எந்த ஃப்ரண்ட்டில் நாலு பீஸு, பேக்கில் நாலு பீஸு. அதில் ஒரு பீஸ் மட்டும்தான் நமக்கு ரெண்டு பீஸாக இருக்கும். அதை மட்டும் கட் பண்ணி ஒரு சைடு நம்ம ஜாயின் பண்ணிக்க வேண்டியது தான். ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி. இதே மாதிரி நீங்களும் வந்து ஸ்டிச் பண்ணி பாருங்கள். இதனுடைய மெஷர்மெண்ட் சார்ட் வேணும்னா நான் வந்து அடுத்த வீடியோவில் தனியாக போடுறேன். இது கொஞ்சம் லாங்காக ஆகிடுச்சு, கிட்டத்தட்ட எட்டு பதினெட்டு பதினெட்டு நிமிஷம் ஆயிடுச்சு. அதனால் கொஞ்சம் லாங்காக ஆகிடுச்சு. ஸ்டிச்சிங் வந்து அந்த ரவுண்ட் பண்ணியிருக்கிறது நான் போட்டு காமிக்கிறேன். அடுத்தது வந்து இது லைனிங் வந்து ஹிப்பை மார்க் பண்ணிவிட்டு கீழே வந்து கிராஸாக அந்த லைன் கூசையாக போட்டுட்டிங்கன்னா அது வந்து முடிஞ்சிடும். இதில் நான் ஃப்ளீட் பண்ணி பண்ணலான்னு தான் நினச்சேன். ஏற்கனவே அவங்க கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கனால ஃப்ளீட் போட்டால் இன்னும் கொஞ்சம் ஃபேட்டாகிடும். இது கொஞ்சம் அவங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும் ஃப்ளீட் இல்லாமல். அதனால் நான் அதை பண்ணியிருக்கேன். கீழ்ப்பக்கம் அப்படியே ஃபோல்ட் பண்ணி ஆஃப் இன்ச்சு உள்ளே கொடுத்து ஃபோல்ட் பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ண வேண்டியது தான். அது மாதிரி சென்ட்ரு வச்சுட்டு ரெண்டு பக்கமும் லைனிங் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிக்கணும். அப்படியே நீங்கள் ஃப்ரண்ட்டு பீஸை ஒரு இதுலேயும் பேக் பீஸை ஒரு டாப்லேயும் வச்சு அப்படியே ஆஃப் இன்ச்சுக்கு ரெண்டு ஸ்டிச்சஸ் ஸ்டிச்சஸ் போட்டுக்கணும். எல்லா இடத்துக்கிட்டையுமே ரெண்டு ரெண்டு ஸ்டிச்சஸ் போட்டுங்க. அந்த லைஃப் வரும் கடைசி வரைக்கும். நம்ம கிளாத்து யார்கிட்ட போனாலும் அப்படியே இருக்கணும். எல்லாரும் சொல்லலாம், நம்ம ஸ்டிச்சஸே துணி கிஞ்சிச்சு ஸ்டிச்சஸ் கிழியலன்னு சொல்கிற அளவுக்கு நம்ம கிளாத்து தைக்கணும். ஒரு ஒரு தடவை ஸ்டிச் போட்டிங்கன்னா சீக்கிரம் பிச்சுக்கும். அதனால தான் சொல்கிறேன், ரெண்டு ஸ்டிச்சஸ் போட்டுக்குங்க. ஹிப்புலேயும் மெயின் ரெண்டு ஸ்டிச்சஸ் போட்டுக்கோங்க. அதே மாதிரி லாக் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டையுமே ஜாயின் பண்ணி முடிச்சிட்டேன். கீழே வந்து பார்டரை வச்சு அப்படியே ஸ்டிச் பண்ண வேண்டியது தான்.
பார்ட்ரு ஸ்டிச் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட ஓவர்லாக் மிஷின் இருந்ததுன்னா ஓவர்லாக் போட்டுக்குங்க. அப்படி இல்லைன்னா படிமான தையல் போட்டு நீங்கள் அந்த பார்டரை வந்து ரெடி பண்ணிக்கலாம். அடுத்தது ஸ்லீவு ஜாயின் பண்ணி ரெண்டு சைடும் வந்து அளவெடுத்து நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். Thanks for watching. எல்லாருக்கும் திரும்பவும் சொல்கிறேன், ஹாப்பி நியூ இயர். இந்த வருஷம் உங்கள் எல்லாருக்குமே நல்ல வருஷமாக அமையணும். Thanks for watching. Bye.